இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் என்ன நடந்தாலும் சரி சும்மா கம்முன்னு கிடப்பாரு. திடீர்னு உள்ள ஒரு என்ட்ரியை கொடுத்து குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் கருத்து சொல்லிட்டு போவார். நாம் இன்னைக்கு பேச போகிற அந்த நபர், அதாவதுங்க ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு மெக்கானிக் இருக்கார் இல்லையா, அந்த மெக்கானிக்கோட முக்கியமான வேலை என்ன நினைக்கிறீங்க? ரொம்பலாம் யோசிக்காதீங்க, மெக்கானிக் வேலை பார்க்குறது தான். அதாவது பழுதடைந்த இயந்திரங்களை வந்து சரி பண்ணுவது, அதான் அவருடைய முக்கியமான வேலை. ஒரு பஸ் டிரைவர் இருக்கார், அவருடைய வேலை என்ன? அவர் காலைல எந்திரிச்சு டிப்போக்கு போய் வண்டி எடுத்து வந்து வண்டி ஓட்டணும், பஸ் ஓட்டணும். பஸ்ஸுக்குள்ளே இருக்கிற கண்டக்டருடைய வேலை என்ன? அவர் வந்து நான் சீட்டு குளிச்சு கொடுப்பார் பயணிகளுக்கு. ஸோ எல்லாருமே அவங்களுடைய வேலையை வந்து சிறப்பாக பார்த்துக்க இருக்காங்க இந்த பூமி மேலே, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு எம்பியோடைய வேலை என்ன? அரசியல்வாதிகள்லேயே இருக்கிற மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்லுவாங்க தெரியுமா, எம்பி. அந்த எம்பியோடைய முக்கியமான வேலை என்ன? அவரை எதற்கு எம்பியாக தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு நபரை? மக்களுடைய பிரச்சனையை போய் பார்லிமெண்ட்டில் பேசலாம். ஆனால் பார்லிமெண்ட்டுக்கே போகாத ஒரு நபர் தான் நம்ம லவ்பல் அவர்கள். ஆங்கிலம் வேண்டாமா? ஏனுங்கள், ஆங்கிலம் இரண்டாம் தேர்வு மொழியாக தானே தேர்வு பண்ணுறோம், வேணாமா? தமிழ்லே சொல்லுவோமா? சரி, லவ் பல், லவ் என்றால் அன்பு, பெல் என்றால் மணி. ஸோ அன்புமணி அவர்கள். ஸோ பார்லிமெண்ட்டுக்கு தனக்கு வழங்கப்பட்ட வேலையை பார்க்காம பார்லிமெண்ட்டுக்கே போகாமல் சும்மா உக்காந்துக்கு இருக்க ஒரு நபர் தான் நம்ம anbumani ramadoss அவர்கள். ஸோ அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கெலாம் போக மாட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் களத்தில் திடீர்னு குறுக்க வந்து குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி வந்து ஏதாச்சும் கருத்தை சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஏட்டிக்கு மூட்டி ஏதாச்சும் வசவு வாங்கிட்டு போகிற ஒரு பர்சன் தான் நம்ம anbumani ramadoss அவர்கள். ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan சம்பந்தமாக ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை கேட்ட சமூக வலைத்தளவாசிகள் பொதுமக்கள் எல்லாமே நம்ம anbumani ramadoss அவர்களை சும்மா தவிடு பொடி ஆக்கியிருக்காங்க கருத்துக்கள் மூலமாக. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றதான் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சரி, நம்ம anbumani ramadoss அவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காரு, முனைவர் தொல் Thirumavalavan சம்பந்தமாக என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்த்துருவோம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நோட் பண்ணி வச்சிருக்கேன், அது என்னன்றதை வாசிச்சு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி சும்மா ஒரு பேசிக் இன்ட்ரோ கொடுத்துருவோம். அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் சம்பந்தமாக ஒரு நூல் வெளியீட்டு விழா. அந்த விழாவுக்கு நடிகர் விஜய் அவர்கள், சாரி கட்சி ஆரம்பிச்சிட்டாரோ, தவெக தலைவர் விஜய் அவர்கள் வராரு. ஆதவ் அர்ஜுன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கலந்துக்கிறாரு. அவர் தான் இந்த நிகழ்ச்சியை கண்டக்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஸோ இதனை மையப்படுத்தி தான் நம்ம anbumani ramadoss அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு சில ஸ்பீச் பேசியிருக்காரு. அது ஒரு நியூஸ் கார்டு வடிவில் வெளிவந்துச்சு, அதை நான் வாட்சி காட்டுறேன். மகாத்மா காந்தி போலவே சட்டமேதை அம்பேத்கர் தேசிய தலைவர். யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம anbumani ramadoss அவர்கள் சொல்லிட்டாரு. மகாத்மா காந்தி போலவே சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் ஒரு தேசிய தலைவர். ஐயா, தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய பாமகவை சார்ந்த தோழர்களுக்கு முதல்ல இதை சொல்லுங்க. அம்பேத்கர் வந்து ஒரு தேசிய தலைவருப்பா, அவர் சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவருப்பா. சமூக வலைத்தளங்களில் எழுதுறப்ப இழிவாக எழுதாதீங்கப்பா, அவர் நமக்காகவும் கூட உழைச்சிருக்காருப்பா. பார்லிமெண்ட்ல தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுவதற்கு கூட இந்த பிசி எம்பிசி மக்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகின்றது, அந்த மசோதாவை நிறைவேற்றவே மாட்டுறாங்கன்ற காரணத்துக்காக தான்ப்பா அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு போனாருப்பா அப்படின்னு சொல்லி, ஆக மொத்தத்தில் அவர் தேசிய தலைவருப்பா அப்படின்னு சொல்லி பாமகவை சார்ந்த ஒரு சில ஜாதி வெறி பிடித்த நபர்கள் இருப்பாங்க தெரியுமா. நான் ஒட்டுமொத்தமாக வன்னிய சமுதாய மக்கள்லாம் சொல்லலை, வன்னிய சமுதாய மக்கள்லாம் இன்டலெக்சுவல் பர்சன் நிறையா பேர் இருக்கிறாங்க. பாமக மூலமாக மூளை மழுங்கடிக்கப்பட்ட ஒரு சில ஜாதி வெறிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு சொல்லுங்க அம்பேத்கர் வந்து ஒரு தேசிய தலைவருப்பா அப்படின்ற சொல்லுங்க, சரியா? சரி, விஷயத்துக்கு வருவோம். அவர் எழுதியிருக்காரு, மகாத்மா காந்தி போலவே சட்டமேதை அம்பேத்கர் தேசிய தலைவர். ஆமா, அவரை பற்றிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதை விட வேறு என்ன சிறப்பு இருக்க போகிறது? அதனால Thirumavalavan அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்கணுங்க முதல்ல அப்படின்ற மாதிரி நம்ம ஐயா என்ன பண்ணியிருக்காரு, அப்படியே ஆக்ரோஷம் பொங்கு வந்து பேசியிருக்காரு. ஐயா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு முழக்கம் வந்து இருக்குது, கொண்ட கொள்கையில் உறுதியாயிருப்போம், தேவைப்பட்டால் கொள்கை சிதையாமல் யுக்தியை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி முழக்கம் இருக்குது. கொண்ட கொள்கையில் உறுதியாயிருப்போம், தேவைப்பட்டால் கொள்கை சிதையாமல் யுக்தியை மாற்றுவோம், கொள்கை சிதையாமல் யுக்தியை மாற்றுவோம். இந்த நிகழ்ச்சிக்கு திருமா அவர்கள் போகலை அப்படின்னாலே வந்து இவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள், அம்பேத்கரிய சிந்தனைகள் இதெல்லாமே வந்து அப்படியே நீர்த்து போயிடும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு தோணியில் சொல்ல வரீங்க. அது எப்படி போகும்? இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போகல அப்படின்றதுக்காகவே அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாமே விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து நீர்த்து போயிருமா? கொண்ட கொள்கையில் உறுதியாயிருப்போம், தேவைப்பட்டால் கொள்கை சிதையாமல் யுக்தியை மாற்றுவோம். அந்த யுக்தி என்ன அப்படின்றது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து கலந்துக்கிறாரு. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியவே கண்டக்ட் பண்றாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் நினைச்சிருந்தாரு அப்படின்னா, எப்பா ஆதவ் அவர்களே நீங்கள் கூட இந்த நிகழ்ச்சிக்கு போகாதீங்கப்பா, நீ இந்த நிகழ்ச்சி நடத்தாங்கப்பா, விஜய் அவர்கள் வந்து கெஸ்டாக கூப்பிடாங்கப்பான்னு சொல்லியிருப்பார்ல, சொல்ல மாட்டாரு. கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்போம், தேவைப்பட்டால் கொள்கை சிதையாமல் யுக்தியை மாற்றுவோம். சரிங்களா? அரசியல் அறிந்த நபர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் பண்ணுறத மீடியா ஃப்ரேமிங் அரசியல், நரேஷன் செட் பண்ணி விடுறது, ஒரு விவாதங்களை ஏற்படுத்தி விடுறது, இது எல்லாமே அறியாத நபர்கள் ஒன்றும் கிடையாது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள், அம்பேத்கரிய சிந்தனைவாதிகள். அதனால் உங்களுடைய ஜம்பங்கள் எல்லாமே எங்கள்கிட்ட பலிக்காது. சரி, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அம்பேத்கர் பற்றிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதை தவிர வேறு என்ன சிறப்பு இங்க இருக்க போகின்றது அப்படின்னு கேட்குறீங்களா? நான் என்ன சொல்றேன், ஒரு எம்பியா நீங்க இருக்கிறீங்க, உங்களுடைய வேலை என்ன? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுடைய வேலை என்ன? பார்லிமெண்ட்ல போய் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவது. அதை விட வேற வேலை உங்களுக்கு என்ன? ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நீங்க கேட்குறீங்க இல்லையா, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவர் ஏன் போகாமல் இருக்கிறாரு, அதை விட உங்களுக்கு அவருக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? நான் கேட்குறேன் உங்ககிட்ட, அதாவது நீங்க ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், நீங்க பார்லிமெண்ட் போல உங்களுடைய வேலையவே நீங்க பார்க்க மாட்டீங்களே, அதான் நான் சொல்றேன். அதாவது இந்த மெக்கானிக் இருக்காரு, மெக்கானிக்கோடைய வேலை என்ன? மெக்கானிக் வேலை பார்க்கறது. டிரைவரோட வேலை என்ன? வண்டி ஓட்டுறது. கண்டக்டருடைய வேலை என்ன? டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்கறது. அவங்கெல்லாம் அவங்க வேலையை பார்க்குறாங்களே. இன்னும் சொல்ல போறாதா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan உடைய வேலை என்ன? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுடைய வேலை என்ன? பார்லிமெண்ட்ல போய் பேசுறது. பார்லிமெண்ட்டுக்கு போறாருல, எளிய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பது, குரல் கொடுக்கிறார்ல. எளிய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களத்தில் நிற்பது, களத்தில் நிற்கிறார்ல. அவர் மட்டுமா நிற்கிறாரு? அவரை சார்ந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த லட்சோப லட்ச தொண்டர்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு களத்தில் இறக்கி விட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பேசுக்குப்பான்னு சொல்லி இருக்கிறாரு. ஸோ அவருடைய வேலை அவர் கரெக்டாக பார்க்குறாருல. நீங்கள் என்னங்க பார்த்தீங்க அதை சொல்லுங்க. ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு போகணும்ல, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, நான் ஒரு தகவல் சொல்லவா? இந்திய நாட்டிலேயே இருக்கிறதுலையே மோசமான ஆப்சன்டீஸ் அது யாருன்னு பார்த்தோம்னா நீங்கள் தான். நான் சொல்லலை, பார்லிமெண்ட்டினுடைய அறிக்கை சொல்லுது. இந்திய நாட்டிலேயே பார்லிமெண்ட்டுக்கு சரிவர வராத ஒரு எம்பி யாருன்னா அது நம்ம anbumani ramadoss அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி நம்ம நாடாளுமன்றமே என்ன பண்ணியிருக்காங்க, புகழாரம் சூட்டி இருக்கிறாங்க. அப்போ உங்கள் வேலையை நீங்கள் சரியாக பார்க்கவே இல்லை. ஏங்க, சாப்பாடு ஃப்ரீங்க, தண்ணி ஃப்ரீங்க, ரயில் டிக்கெட் ஃப்ரீங்க, ட்ரெயின் டிக்கெட் ஃப்ரீ, சாரி என்னது ஏரோப்ளேன் டிக்கெட் ஃப்ரீங்க, அதுக்கப்புறம் மொபைலுக்கு ரீசார்ஜ் ஃப்ரீங்க, மாதம் சம்பளம் வருதுங்க. ஸோ இதை தவிர ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு என்னங்க வேணும்? அப்போ மக்களுடைய பிரச்சனை நீங்கள் பேசுறதுக்கு பார்லிமெண்ட் போகணும்லங்க. இப்போ நீங்கள் புத்தக வெளியீட்டு விழாக்க வந்து போகலை, அது வந்து அவங்களுடைய கொள்கை நிலைப்பாடு, அவங்க வந்து ஒரு யுக்தியை வகுத்திருக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போகிறாததை விட இவருக்கு என்ன சிறப்பு இருக்க போகின்றது அப்படின்னு கேட்குறீங்களே. நீங்கள் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு, அதாவது எம்பி, பார்லிமெண்ட்டுக்கு போகிறத விட உங்களுக்கு வேற வேலை என்ன இருக்குது? அதனால் அந்த சிண்டு முடிச்சு விட்ற வேலை அப்படிலாம் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள்ட்ட வந்து ஆகாது, சரிங்களா? இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க உங்களுக்கு, விடுதலை சிறுத்தை கட்சி எந்தெந்த வடிவங்களில் இந்த அம்பேத்கரியத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய்க்கிருக்காங்க நான் சொல்லவா? அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி என்பது தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமுமே தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்தினுடைய தலைநகரங்கள் எல்லா இடங்களிலுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கருஞ்சட்டை பேரணி அப்படின்ற மாதிரி ஒரு பேரணி நடத்துவாங்க.
தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் எழுச்சி நாள் டிசம்பர் 6 என்னது? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள். மேற்கொண்டு இன்னொரு நாள் இருக்கு, பாபர் மசூதி இடிப்பு தினம். அதனால தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கருஞ்சட்டை பேரணி நடத்துவாங்க. வேற எந்த கட்சியும் நடத்தாது தெரியுமா? வேற எந்த கட்சியும் நடத்தாது. அம்பேத்கரியத்தை அப்படி அப்படிலாம் கொண்டு போறாங்க. அதே மாதிரி மூளை முடுக்கு எங்கெங்கிலும் அம்பேத்கர் படிப்பகம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் படிப்பகம் நடத்தி இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து குடியரசு தினமான ஜனவரி 26க்கு தான் வந்து நிகழ்ச்சிகள் கொண்டாடுவாங்க. ஆனால் viduthalai siruthaigal katchi மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நவம்பர் 26ஆம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணார். அந்த தினத்தை கொண்டாடுவாங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். வேற யாரும் கொண்டாடுறாங்க இல்லையா, அவங்க கொண்டாடுவாங்க. அரசியலமைப்பு சட்டம் வந்து உள்ளுக்குள்ள வந்து புகுந்த நாள், எதுக்குள்ள? நாடாளுமன்றத்தில் புகுந்த நாள். அந்த நாளை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த கொண்டாடுவாங்க. அம்பேத்கரியத்தை அப்படி எப்படிலாம் கொண்டு போறாங்க. அதே மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பௌத்தம் தழுவிய நாள் இருக்கு தெரியுமா? அந்த நாளை விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கொண்டாடுவாங்க, உறுதிமொழி எடுப்பாங்க. அப்படியெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிந்தனைகளை கொண்டு போய் கொண்டிருக்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது மட்டும் கிடையாது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முதல் முதலாக ஸ்கூலுக்கு போனார் இல்லையா, அந்த தினத்தை கூட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் நினைவு கூர்ந்து என்ன பண்ணுவாங்க, அதை ஒரு விழாவாக கொண்டாடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அம்பேத்கருடைய வாழ்வியல் நடந்த ஒவ்வொரு வரலாற்று தடயங்கள் எல்லாத்தையுமே கையில் எடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக கொண்டாடிக்கிறாங்க. என்னன்னு சொல்ல போறாங்க, இது வந்து ஒரே ஒரு புத்தக வெளியீட்டு விழாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அம்பேத்கரியத்தை வருஷத்தில் இத்தனை நாட்கள் எல்லா நாட்கள்லையுமே வந்து நினைவு கூர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க, நிகழ்வுகளாக வந்து முன்னெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் இந்த ஒரு நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உருட்டுற உருட்டுகள் இருக்கே, அடே எங்கள் அப்பா, டே எங்கள் அப்பா, அரசியல் தெரிந்த நபர்கள் நல்லாவே தெரியும். கொண்ட கொள்கையில் உறுதியாயிருப்போம், தேவைப்பட்டால் கொள்கை சிதையாமல் யுக்தியை மாற்றுவோம். இந்த அரசியல் நிகழ்வுக்கு பின்னாடி என்ன விதமான யுக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் அறிந்த நபர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால உங்களுடைய நரேஷன் செட்டிங் இருக்கு இல்லையா, அதாவது விவாதங்களை கிளப்பி விடுவதற்காக நீங்களாவே ஒரு கதைக்களத்தை உருவாக்குறீங்க தெரியுமா, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆதவ தூக்கி அண்ணன் திருமாவர்களுக்கு வந்து எதிராக நிப்பாட்டுற வேலையை பார்க்கறது, Thirumavalavan வந்து ஆதவர்களுக்கு எதிராக வந்து நிப்பாட்டுற வேலையை பார்க்கறது, Thirumavalavan கம்பாரிசன் பண்ணி ஆதவர்ஜுனை திட்டணும் அப்படின்னா அப்படியே எல்லாருமே வந்து ஆமாடா எங்கள் தலைவருக்கு எதிராக வந்து ஆதவர் இருக்கிறாரா அப்படின்ற மாதிரி எல்லாரும் நம்பிடுவாங்கன்ற மாதிரியும் உங்களுடைய ஜம்பங்கள்லாம் பலிக்காதுங்க தோழர்களே, பலிக்காது, சரியா? ஸோ வந்து அம்பேத்கரியம் என்பது மூளை முடுக்கி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும், போய் சேர வேண்டும். இன்னைக்கு பொது சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிக்குள்ள அம்பேத்கரியம் பேசப்படுகின்றது அப்படின்னா அதுக்கு முதன்மையான காரணம் viduthalai siruthaigal katchi. விடுதலை சிறுத்தைகள் எத்தனையோ நபர்கள் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அரசியல் படுத்தி இருக்கின்றது. அதில் அம்பேத்கரியம் வந்து எல்லா மூலை முடுக்கிலும் போய் சேரட்டும். அதுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து டிசம்பர் 6ஆம் தேதி விஜய் அவர்கள் வர்றார் இல்லையா, அந்த நிகழ்ச்சி ஒரு ஊன்றுகோலாக கூட அமையட்டும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த கருத்தும் சொல்ல விரும்பலை. ஸோ அம்பேத்கரிய மூளை முடுக்கி எங்கெங்கிலும் போய் சேர வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.